இந்த அருமையான ஸ்பெஷல் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணினதற்காக கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆனா அந்த மிஷினரி சாட்சிகளை எல்லாம் கேட்கும் பொழுது ஒருத்தர் ஒருத்தரும் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு. உண்மையிலே எல்லாருமே என்ன நினைப்போம்னா, குடும்பத்துல யாராவது ஒருத்தருக்குன்னா நம்மளால தாங்கிக்க முடியாது. Our first preference is family. முதல்ல குடும்பத்தை பாரு, அதுக்கப்புறம் ஊழியத்தெல்லாம் பாருன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். ஆனா தன்னுடைய மகனை இழக்கிறார், தன்னுடைய மனைவி டிப்ரெஷன்ல போறாங்க. ஆனா கர்த்தருக்காக நின்றார். இன்னைக்கு நம்ம நிறைய பேசுறோம் இல்லையா? நிறைய டாக்டர் பேசுவோம், நிறைய சபையை பத்தி பேசுவோம். பேப்டிஸ்ட் மிஷினரிகள் வரவில்லை என்று சொன்னால், இன்னைக்கு எங்க மாமா கூட ஒரு கிரேஸ் பேப்டிஸ்ட் சர்ச்னு ஒருத்தர்ல போதகராக இருக்கிறார். அவங்க எல்லாம் இப்படி உருவானவர்கள். என்னுடைய தகப்பனார் ஞாபகம், அந்த செராம்பூர் யூனிவர்சிட்டியில தியாலஜி முடித்தவர். அந்த யூனிவர்சிட்டி இல்லைன்னா அவரு எங்க ஆண்டவரை பத்தி படிச்சிருக்க போறாரு? கர்த்தர் அது முன்னதாகவே எவ்வளவு அரேஞ்ச்மெண்ட் பண்ணதுனால அது ரொம்ப மனசுக்கு ரொம்ப இதா இருந்தது. தொடர்ந்து நாம் இதை செய்ய வேண்டும் என்ற ஒரு வாஞ்சை இருக்கிறது. அது மாத்திரம் இல்ல, கேட்டு போறது மாத்திரம் இல்ல, கர்த்தருக்காக நாம ஏதாவது செய்ய வேண்டும். அதே போல அருமையான பாடல் பிரதர் பாடினாங்க. அடுத்த வாட்டி எங்களை தயவு செய்து அதை கத்து கொடுத்துருங்க. அந்த பாடல் ரொம்ப அருமையான பாடல். சோ நம்ம தொடர்ந்து கடைசியாக நான் ஒரு வாட்டி நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரேயர் மீட்டிங்ல ஆரம்பிச்ச அதே ஒரு பகுதியை நாம் வாசிப்போம். சங்கீதம் 23ஆம் அதிகாரம், எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சங்கீதம். லாஸ்ட் ப்ரேயர் மீட்டிங்ல கூட அதை மெடிடேட் பண்ணோம். அதை தொடர்ந்து நான் மெடிடேட் பண்ண ஆசைப்படுகிறேன். சங்கீதம் 23, யாராவது அந்த முதல் 3 வசனங்களை மட்டும் வாசிங்க.
கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார்.
தாவீது இப்படியாக சொல்லக்கூடிய காரணம், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ்ல இதை நம்ம பார்க்கலாம். கர்த்தரை மேய்ப்பராய் பார்ப்பது, நம்மை அவருடைய ஆடுகளாய் பார்ப்பது. இது ஒரு யூனிவர்சல் ஸ்டேட்மெண்ட் கிடையாது. It is a personal statement. அவன் சொல்றான் என்னுடையன்றான். ஏன்னா மிகப்பெரிய ராஜா இஸ்ரவேலின் மேய்ப்பர்னு சொல்லல, இல்லைன்னா யூதாவின் மேய்ப்பர்னு சொல்லல, இந்த உலகத்திற்கே மேய்ப்பர்னு சொல்லல. கர்த்தர் என் மேய்ப்பராகி இருக்கிறார்.
He is my personal savior. என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் என்னுடைய ரட்சகர் என்று அவன் சொல்லுகிறான். சோ இது ஒரு கவனன்டல் ரிலேஷன்ஷிப். இது ஒரு உடன்படிக்கையின் ஒரு உறவு. லாஸ்டா நம்ம பார்க்கும்போது பார்த்தோம், யார் மேய்ப்பர்? இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல மேய்ப்பராய் இருந்தார். ஏன் நல்ல மேய்ப்பராய் இருந்தார் என்று சொன்னால், தன்னுடைய ஜீவனை தந்தார். ஆகவே அவர் நல்ல மேய்ப்பன். அவர் பெரிய மேய்ப்பராய் இருந்தார் என்று பார்த்தோம். ஏன் என்று சொன்னால் மரணத்தை வென்றார். ஆகவே அவர் பெரிய மேய்ப்பராய் இருக்கிறார். பிரதான மேய்ப்பர் என்று நாம் பார்த்தோம். மறுபடியும் அவர் வரப்போகிறார். ஆகவே அவர் பிரதான மேய்ப்பர். இங்க ஒரு விஷயம் நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது லைன், நம்ம ஃபர்ஸ்ட் லைன் நம்ம தியானிச்சோம். செகண்ட், இங்க ஆங்கில வேதாகமத்தில் வருது, I shall not want, நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொன்னால் நம்ம பாடின பாடல் போல எனக்கு எந்த குறைவும் இல்லை. தேவன் இல்ல கர்த்தர் என்னுடைய மேய்ப்பராய் இருப்பதனால் எனக்கு எந்த குறையும் இல்லை. ஆனா இந்த உலகம் சொல்லக்கூடிய காரியம் என்னன்னு சொன்னா, குறைபாடு உன்னிடத்துல இருக்கிறது. பிசாசு உங்களுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய காரியங்கள் என்னவென்று சொன்னால், உனக்கு குறை இருக்கிறது. ஏவாள் இடத்துல சர்ப்பமானது பேசக்கூடிய காரியம் என்ன? அதை நம்ம வாசிப்போம். மூன்றாம் அதிகாரம், ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும்,
உங்களுடைய கண்கள் திறக்கப்படும்,
நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள்.
தேவர்களை போல் நீங்கள் மாறிவிடுவீர்கள். அதாவது கர்த்தர் ஒரு அருமையான தோட்டத்துல அவர்களை படைத்திருக்கிறார். அவர்களுக்கு எந்த தாழ்ச்சியும் கிடையாது. சர்வத்தையும் அவர்களுடைய கரத்திலே கொடுத்து விட்டார். ஆனால் பிசாசு என்ன செய்கிறான் என்று பார்க்கும் பொழுது, தாழ்ச்சி உன்னிடத்துல இருக்கிறது என்று சுட்டி காட்டுகிறான். அதை எப்படி காட்டுறான்னு சொன்னா, அவன் கம்பேர் பண்ண சொல்றான். செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன் கிடையாது. நீ மத்தவங்களை பாரு, தேவர்களை பாத்தியா, நீ தேவர்களை மாதிரி ஆயிடுவ. உன்கிட்ட கர்த்தர் வந்து நல்ல ஒரு மாதிரி எல்லாம் உன்கிட்ட ஒப்பு கொடுத்துருக்கிறான்னு பாத்தியா? இல்ல, நீ இதை சாப்பிட்டானா அவர் நீ தேவர்கள் மாதிரி ஆயிடுவ. ஆனா நீ தேவர்கள் மாதிரி ஆகக்கூடாதுன்றதுக்காகத்தான் அவர் சாப்பிட வேணாம்னு சொன்னாரு. எவ்வளவு மோசமானவர்னு பாத்தியா? இன்னைக்கும் இந்த உலக வாழ்க்கையில பிசாசு செய்யக்கூடிய காரியம் என்னவென்று சொன்னால், நம்முடைய தாழ்ச்சியை சுட்டி காட்டிக் கொண்டே இருக்கிறான்.
ஆனா God has given everything to us. ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நமக்கு என்ன தேவையோ அந்த நேரங்களில் அதை சந்திக்கிறார். அதுதான் ஒரு நல்ல தகப்பனாக இருக்க முடியும். ஜாக்சன் பிரதர் இருக்கார், நேத்தன் இருக்கிறான். நேத்தன் BMW car வாங்கி கொடுங்கப்பான்னு கேட்டா பிரதர் வாங்கி கொடுத்துட முடியுமா? ஏன்னா இப்பதான் சின்ன பையனா இருக்கான் அவன், வளரணும். இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது, படிக்க வேண்டியது இருக்குது, காலேஜ் போக வேண்டியது இருக்குது, வேலைக்கு போக வேண்டியது இருக்குது. ஆனா அவன் ஆர்வ கோளாறுல கேக்குறான். அதை பார்த்தவனா எனக்கு BMW car வாங்கி கொடுங்க அப்படின்னு. வாங்கி கொடுத்துட முடியுமா? அவர் நல்ல தகப்பனா இருந்தா வாங்கி கொடுத்துருவாரு அவரு. அதே போலதான் பிசாசு நம்ம கிட்ட வந்து என்ன நோண்டி சொல்றான்னா, அவரை பாரியா, 6 மாசம் முன்னாடி வந்தாரு வேலைக்கு, நீ ஒரு வருஷமா 2 வருஷமா காட்டு காட்டுன்னு வேலை பார்த்துன்னு இருக்கிற. அவர் பாத்தியா ஊர்ல நிலம் எல்லாம் வாங்கிட்டாரு, கார் வாங்கிட்டாரு, எல்லாம் வாங்கிட்டாரு, செட்டில் ஆயிட்டாரு, நீயும் கிடையாது தண்டதுக்கு அப்படின்றான் வந்து உங்ககிட்ட. ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா தேவனை பார்க்க வேண்டும் இல்லையா? தேவன் சொல்றாரு, நான் உன்னுடைய மேய்ப்பனா இருக்கும்போது உனக்கு எந்த தாழ்ச்சியும் கிடையாதுப்பான்றாரு. ஆனா அவன் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில சொரிஞ்சு சொரிஞ்சு என்ன சொல்றான்னா, அவரை பாரு, அந்த பிரதரை பாரு, அந்த சிஸ்டரை பாரு. சோ இதுல இருந்து நம்ம தெரிந்து கொள்வது என்னவென்று சொன்னால், you should not miss your focus. Focus, தேவனை விட்டு உங்களுடைய போக்கஸ நீங்க மிஸ் பண்ணவே கூடாது. அவனுடைய மிகப்பெரிய ஆயுதம் அதுதான். மற்றவர்களை சுட்டி காட்டுவது தான் அவனுடைய ஆயுதம். பேதுருவை எடுத்துக்கொள்ளுங்க. பேதுரு சொல்றான், அவர் கடல்ல நடந்து வர்றாரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, உம்மை போல் நானும் நடக்க முடியுமான்னு கேட்கிறான். இறங்கி நடந்து வான்ற. எப்ப மூழ்க ஆரம்பிக்கிறான் அவன்? He missed the focus. இயேசு கிறிஸ்துவை எப்பொழுது அவன் பார்ப்பதை விட்டு விட்டு அந்த அலையும் அந்த காத்தையும் என்னைக்கு பார்த்தானோ அன்னைக்கு மூழ்க ஆரம்பித்து விட்டான். ஏவாள் எப்ப வரைக்கும் ஆதாம் ஏவாள் தேவனுடைய கட்டளைகளை பின்பற்றி கொண்டிருந்தாங்க, பிரச்சனை இல்லை. என்னைக்கு அவளோட கண்கள் தேவர்களை போல் நான் ஆக வேண்டும் என்று நினைத்தாலோ அப்பொழுதே அந்த கனியை புசித்து விட்டால் அவர்கள் விழுந்து போனார்கள். அதுதான் ஒரே ஃபார்முலா தான் அவன் யூஸ் பண்றான், ஒண்ணு மாற்றே கிடையாது. நீங்க நினைக்கிறீங்க பிசாசு பயங்கரமான ஆளு, இல்லங்க, போட்டா ஃபார்முலா தாங்க போடுறான் அவன், வேற ஃபார்முலாவே கிடையாது அவனுக்கு. இதே தான் யூஸ் பண்றான் எல்லாருடைய வாழ்க்கையிலும். We should not miss our focus. Why? Because God is the greatest provider. என்னை படைத்தவர் அவர். எல்லா காலகட்டத்திலேயும் எனக்கு என்ன தேவைன்றதை அவர் நன்றாய் ஆராய்ந்து இருக்கிறார். அந்த சரியான காலகட்டத்திலே எனக்கு அதை தருவார். ஏன் சொன்னா அவர் என் மேய்ப்பராயிருக்கிறார்.
ஒவ்வொரு ஸ்டேஜ்ல உங்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். எல்லாத்தையும் சின்ன வயசுலயே கொடுத்துட்டா உங்களால ஹேண்டில் பண்ண முடியாது இல்லையா? எப்படி ஒரு சின்ன குழந்தையினால எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண முடியாதோ, நம்மளுடைய லைஃப் ஸ்டேஜஸும் அப்படிதான், நம்மளால ஹேண்டில் பண்ண முடியாது. பட் ஒரே ஒரு சமாதானம் நமக்கு இருக்கிறது என்னவென்று சொன்னா, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், என்னுடைய வாழ்க்கையிலே தாழ்ச்சி இல்லை, என்னுடைய வாழ்க்கையிலே தாழ்ச்சி இல்லை என்பதுதான் அந்த உண்மை. தொடர்ந்து இரண்டாவது வசனம் வாசிங்க. இரண்டாவது வசனம் மறுபடியும்.
அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார்.
என்னை அவர் புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார், அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு போய் விடுகிறார். இந்த உலகம் என்னை அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறது. இந்த உலகத்துல சமாதானம் இல்ல, உண்மையான அன்பு இல்லை. இந்த உலகத்துல உண்மையான அன்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதே போல இந்த உலகம் நம்ம இழுத்து கொண்டே இருக்கிறது. Because இந்த உலகம் is having lot of things to sell to you. நிறைய சரக்கு இருக்குது இந்த உலகத்துல, உங்களுக்கு விற்கிறதுக்காக நிறைய சரக்கு பிசாசு வச்சிருக்கான். ஆனா இங்க பாத்தீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, அவர் உன்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு போய் விடுகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, புல்லுள்ள இடங்களில் மேய்த்துன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு ரெஸ்ட், உங்களுக்கு ஒரு சமாதானம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லி மேய்ப்பர் சொல்லுகிறார். உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். நிறைய பேர் நம்ம ஆடுன்னு சொல்றதை விரும்ப மாட்டோம்ல. நிறைய பேர் இப்படி சொல்லுவாங்க இல்லையா, மிருகத்தை நமக்கு ஒப்பா சொல்லும் போது எதை எதை சொல்றாங்க? அவர் சிங்கம் மாதிரிங்க சொல்றோமா இல்லையா? அவர் சிங்கங்க. என் பொண்ணு படிப்புல புலிங்க, சிங்கங்க புலிங்க சொல்றோம். யாராவது ஆடுங்கன்னு சொல்லியிருக்கீங்களா? ஏன் சொல்றது இல்ல? அதுக்கு ரொம்ப தாழ்மை வேணும். அதுக்கு ரொம்ப தாழ்மை வேணுங்க. சிங்கம்னா கர்ஜிக்கக்கூடிய சிங்கம், பெருமை. புலின்னா பாயிர புலி, அதனால அதுக்கு ஒப்பாய் பேசுவோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆடு அப்படின்னாரு, நீ என்னுடைய ஆடு என்றார். அதை ஏற்றுக்கொள்வதற்கே ஒரு மனிதனுக்கு மிகுந்த தாழ்மை வேண்டும். அந்த தாழ்மை இல்லை என்று சொன்னால் ஆடாக தன்னை பாவித்துக் கொள்வதற்கே அவனுக்கு கஷ்டம். இன்னைக்கு பல பேர் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால சொல்றாங்க, கடவுள்ன்றது ஒருத்தருமே கிடையாதுங்க. ஏன் கடவுள் இல்லை என்று சொல்லுகிறார்கள்? தாழ்மை இல்லை.
அதுதான் காரணம். மனிதன் பெருமையோடு அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதனால்தான் அவன் கடவுள் இல்லை என்று சொல்லுகிறான். தேவனுடைய பார்வைக்கு அவன் எப்படி இருக்கிறான்? முட்டாளாக இருக்கிறான். ஆனா நமக்கு இப்பேற்பட்ட தேவன் இளைப்பாறுதலை தரக்கூடிய தேவன். அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு போய் விடுகிறார். அமர்ந்த தண்ணீர்னா குவைட் வாட்டர்ஸ். அந்த மேய்ப்பன் என்ன பண்றாருன்னா, ஏதாவது சலசலப்பு இருக்குதா அப்படின்னு பாக்குறாரு. ஏன்னா முதலைங்க ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்றாரு, அமர்ந்த தண்ணி, கலங்கின தண்ணி ஏதாவது கலங்கி ஏதாவது இருக்குதுன்னா அந்த மேய்ப்பன் அந்த ஆடுகளை கொண்டு போக மாட்டான். மேபி அங்க முதல்ல இருக்கலாம், ஏதாவது காட்டு விலங்கு இருக்கலாம், அதனால இதுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படலாம்னு சொல்லி அவன் அமர்ந்த குவைட் வாட்டர்ஸ் கொண்டு போய் விடும். அப்படிதான் தேவன் உங்களையும் என்னையும் அமைதியான ஒரு இளைப்பாறுதல் தருகிறார். அதே போல நமக்கு நல்ல ஒரு ரிஃப்ரெஷ்மெண்டை தருகிறார். அப்பேற்பட்ட ஒரு மேய்ப்பன் நம்முடைய ஆண்டவராய் இருப்பது நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லையா? இந்த உலகம் தர முடியாத மிகப்பெரிய சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். ஒரே வசனம் மட்டும் நம்ம வாசிப்போம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 7வது வசனம் இப்படியாக சொல்கிறார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம்.
தேவ சமாதானம்.
God's peace is beyond human understanding. மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாத அப்பேற்பட்ட சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். ஆனா இந்த சந்தோஷத்தை எல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் யார் உங்களுடைய மேய்ப்பராக இருக்க வேண்டும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுடைய மேய்ப்பராக இருக்கிறார். அப்பேற்பட்ட நல்ல மேய்ப்பன் இந்த சந்தோஷங்களையும் இந்த சமாதானத்தையும் உங்களுக்கு தொடர்ந்து தருவாராக. தேவனுடைய நாமம் வாழ்த்துகிறார்.